கிறிஸ்தவராக மாறிய அந்த நாள் முதலே எஸ்சி எஸ்டி தகுதி CANCEL, இந்துக்களுக்கு மட்டும்தான் செல்லுபடி அப்படின்னு உயர்நீதிமன்றம் தடாலடியாக ஒரு அறிவிப்பை வெளியிட்டு இருக்காங்க. அது என்ன அப்படின்னு விரிவா பார்க்கலாம். ஒரு சட்டம் கொண்டு வந்தாலோ அல்லது ஏற்கனவே இருந்தாலோ அது எல்லாம் மக்களுக்காக தான் முறையான முறையில் பயன்படுத்த வேண்டும். இதுதான் நியதி. சட்டத்தில் இருக்கக்கூடிய ஓட்டையை பயன்படுத்தி இன்னைக்கும் பல தவறுகள் தொடர்ந்து நடந்துகிட்டு தான் இருக்கு. அதுல ஒண்ணுதான் இப்ப மிகப்பெரிய ஹைலைட்டா மாறி இருக்கு. ஆந்திராவின் குண்டூர் மாவட்டம் கொத்தபாளையம் கிராமத்தை சேர்ந்தவர் கிறிஸ்தவ பாதிரியார் ஆனந்த். இவர் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டுல சாந்தோலு போலீஸ் நிலையத்துல ஒரு புகார் மனு ஒண்ண கொடுக்கிறாரு. அதுல என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, கொத்தம்பாளையம் கிராமத்தை சேர்ந்த ராமிரெட்டி மற்றும் ஐந்து பேர் என்ன என்ன பண்ணாங்க அப்படின்னா, சாதி பெயரை சொல்லி கீழ்த்தரமாக என்னை திட்டினாங்க. அவர்களை வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழே வழக்கு பதிவு செய்து சட்டப்படி நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு அவர் புகார் மனு ஒண்ணு கொடுத்திருந்தாரு. அதன் பிறகு போலீசாரும் வழக்கு பதிவு செய்து இது நாள் வரை இந்த வழக்கு குண்டூர் வன்கொடுமை பிரிவு நீதிமன்றத்துல நிலுவையில இருந்து வந்திருக்கு. இப்படியான சமயத்துல குற்றம் சாட்டப்பட்ட ராமிரெட்டி மற்றும் ஐந்து பேர் ஆந்திர உயர்நீதிமன்றத்துல மேல்முறையீடு செய்யப்பட்டு இருக்காங்க. அந்த மேல்முறையீட்டுல எப்படிப்பட்ட வாதத்தை முன்வைத்து இருக்கிறாங்க அப்படின்னா, பத்து வருஷமா ஆனந்த் கிறிஸ்தவ பாதிரியாராக வேலை பார்த்து வந்திருக்கிறாரு. சாதி பெயரை சொல்லி நாங்க திட்டியதாக எங்கள் மீது புகாரும் கொடுத்து இருக்கிறாங்க. ஆனா ஒரு கிறிஸ்தவராக மாறிய ஒரு நபர் எஸ்சி எஸ்டி தகுதியை இழந்து விடுவார். அது மட்டும் இல்லாம இதையெல்லாம் ஏற்கனவே உறுதி செய்தும் இருக்கு உச்சநீதிமன்றம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது இது பட் இது மாதிரியான ஒரு தீர்ப்பு வந்து ஏற்கனவே வந்திருக்கு, உச்சநீதிமன்றமும் தெரிவிச்சிருக்கு அப்படின்னு மேற்கோள் காட்டி பேசியிருக்காங்க. இந்த வழக்கை விசாரிச்ச நீதிபதி ஹரிநாத் என்பவர் கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பு, அதாவது வியாழக்கிழமை அன்று ஒரு தீர்ப்பை கொடுத்து இருக்காரு. என்ன அப்படின்னா, எஸ்சி எஸ்டி சமூகத்தை சேர்ந்தவர்கள் கிறிஸ்தவர்களாக மாறிய அந்த நாளே பட்டியலின பழங்குடியின தகுதியை இழந்து விடுகிறார். அதன்படி பார்க்கும்போது ஒரு பாதிரியாராக இருக்கக்கூடிய ஆனந்த் நீங்களும் அந்த தகுதியை இழந்துட்டீங்க. வன்கொடுமை சட்டத்தின் கீழ் எல்லாம் நீங்க அளித்த புகாரின் பேர்ல வந்து வழக்கு தொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்துக்களாக இருக்கக்கூடிய எஸ்சி எஸ்டி பிரிவினருக்கு மட்டும்தான் வன்கொடுமை தடுப்பு சட்டம் செல்லுபடியாகும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. புகார் அளித்த போது இப்படியெல்லாம் நேரம் வேஸ்ட் பண்ணாம கண்டிப்பா போலீசார் வந்துட்டு தீர விசாரணை பண்ணி தான் இந்த வழக்கை தொடுத்து இருக்கணும். ஆனா அப்படி பண்ணாம விட்டு இருக்காங்க. இந்த எல்லா விஷயமும் ஏற்கனவே தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு நீதிபதி சொல்லியிருக்காரு. அதன் பிறகு என்ன ஆயிருக்கு அப்படின்னா, இந்த குற்றம் சாட்டப்பட்ட ராமிரெட்டி மற்றும் ஐந்து பேர் மீது இருந்த இந்த வழக்கு வந்து ரத்து செய்யப்பட்டு இருக்கு. இப்படி ஒரு உத்தரவு வந்து ஆந்திர உயர்நீதிமன்றம் வந்து அதிரடியா தீர்ப்பு வழங்கி இருக்கு. இந்த தீர்ப்பிலிருந்து என்ன தெரிஞ்சுக்க முடியுது மக்கள் அப்படின்னா, இந்த இடத்துல ரெண்டு மூணு விஷயங்களை வந்து நம்ம மேற்கோள் காட்டி பேசலாம்.
எப்பவுமே ஒரு சாதியின் அடிப்படையில வரக்கூடிய பிரச்சனை, சாதியின் பெயரை சொல்லி அழைக்கும் பொழுது அதற்காக இருக்கக்கூடிய ஒரு குறிப்பிட்ட சட்டம், அந்த சட்டம் உண்மையிலேயே பாதிக்கப்பட்டவர்கள் முறையாக பயன்படுத்துகிறார்களா என்ற கோணத்தில் ஒரு பக்கம் பார்க்க வேண்டியிருக்கிறது. அதே சமயத்தில் மற்றவர்களும் உண்மையிலேயே இந்த மாதிரி நடந்து கொள்கிறார்களா அல்லது அப்படி ஒரு சட்டத்தை முறையாக பயன்படுத்தாமல் இருக்கிறதா, இப்படி ஒரு கேள்வியும் வருகிறது. இதெல்லாம் தாண்டி ஒரு நபர் கிறிஸ்தவராக மாறிவிட்டால் அன்றே அவர் அதற்கு முன்னாடி இருந்த எஸ்சி ஆர் எஸ்டி இந்த பட்டியல் கீழே வராது அப்படின்ற ஒரு விஷயமும் இதன் மூலமாக தெரிய வந்ததை அடுத்து எத்தனையோ பேர் இன்னும் இது போன்ற வழக்குகள்ல சிக்கி தவித்து வராங்க. இதில் உண்மையிலேயே யார் தவறு செய்தார்கள் என்பது எல்லாம் அவர் அவர்களுக்கே தெரியும். அதே சமயத்தில் தவறே செய்யாமல் சிக்கி கொண்டாலோ இது போன்ற தீர்ப்புகள், குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் உச்சநீதிமன்றமோ அல்லது ஆந்திர உயர்நீதிமன்றமோ அளித்திருக்கக்கூடிய இது போன்ற தீர்ப்புகளின் மூலமாக ஒரு விதமான புரிதல் ஏற்படும். இது போன்ற வழக்குகளில் சிக்கி இருக்கக்கூடிய மக்களும் கூட ஒரு மேற்கோள் காட்ட வேண்டும் என்றால் அவர்களுடைய வழக்கறிஞர்கள் மூலமாக உச்சநீதிமன்றம் மற்றும் ஆந்திர உயர்நீதிமன்றம் அளித்திருக்கக்கூடிய தீர்ப்பை மேற்கோள் காட்டி ஃபர்தரா ஆக்ஷன் எடுக்க முடியும். அதன் மூலமாக அவர்கள் எதிர்பார்க்கக்கூடிய தீர்வும் கிடைக்கும் அப்படின்ற ஒரு புரிதல் ஏற்பட்டு இருக்கு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களை மறக்காம பதிவிடுங்க. வணக்கம்.